நமது கேப்டன் விஜயகாந்த் அவங்க கோயிலில் பார்த்தீங்கன்னா தினமும் அன்னதானம் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பல லட்சம் பேர் இருக்கும்போதே வாழ வச்சிருக்கிறாரு. அவர் இறந்தும் பல மக்கள்களுக்கு இவ்வளோ விஷயங்களை பண்ணுறாரு பாருங்க. அன்னதானம் இதுதான் மிகப்பெரிய ஒரு சிறந்தது. தான் இருக்கும்போது மக்களை வாழ வச்சார், இறந்த பிறகும் மக்களை வாழ வைக்கிறாரு. தினம் வருவருக்கு அங்கே பிரியாணி, மற்ற சாப்பாடுகள் என்னென்ன வேணுமோ, இந்த கூல்ட்ரிங்க்ஸ், கேசரி, இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொருத்தர் வந்து டெய்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் அங்கே தெய்வமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. தினம் தினம் மக்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு தான் போகிறாங்க. அந்த வந்துட்டு போகிறவங்களோட பசியை போக்குறாங்க. தினம் ஒரு 1000 பேர் சாப்பிட்டாங்கன்னா மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன் ஒரு 100 பேர் சாப்பிட்டாலே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அது மாதிரி அங்கே பூக்கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள தாய்மார்களுக்கெல்லாம் ஓரளவு அவங்களுக்கு அவங்களோட ஒரு நாள் சாப்பாட்டுக்கு அவங்களுக்கு வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி தினம் தினம் நமது கேப்டன் கோயிலில் அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறார். மக்கள், தாய்மார்கள் அனைவரும் அங்கே டெய்லி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பெரிய விஷயம். எல்லா ஊர்களிலிருந்து எல்லா தலைவர்களும் அவங்கவுங்க சாப்பாடு என்னென்ன வேணுமோ எல்லா உதவிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கேப்டன் கோயிலை எல்லோருமே வணங்கிக்கிட்டு தான் டெய்லி போகிறாங்க.